Looking for a startup job that fits you perfectly? Your Tribe helps you discover, apply, and land startup jobs that matches your skills. Find your tribe with Your Tribe today.
Thoothukudi மாவட்டம் கோவில்பட்டியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிகழ்ச்சிக்காக அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களை பள்ளி நேரத்தில் அழைத்துச் சென்றது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கோவில்பட்டியில் செயல்பட்டு வரும் ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் IT wing சார்பில் அக்கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சீருடை மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சிக்கு கோவில்பட்டி செக்கடை தெரு பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்கள் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். பள்ளி வேலை நாள் அன்று ஒரு கட்சியின் நிகழ்ச்சிக்கு வகுப்புகளை புறக்கணித்து மாணவர்களை அழைத்துச் சென்று பெற்றோர்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து பள்ளி மாணவர்களை கட்சி நிகழ்ச்சிக்கு அனுப்பியது தொடர்பாக பள்ளி நிர்வாகத்திடம் விளக்கம் கேட்டுள்ளதாக மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் பாஸ்கரன் கூறியுள்ளார். முதலில் தவெக நிகழ்ச்சியை பள்ளி வளாகத்திலேயே நடத்த திட்டமிட்டு அழைப்புதல்கள் அச்சிடப்பட்டன. அதற்கு எதிர்ப்பு கிளம்பியதால் நிகழ்ச்சி நடக்கும் இடம் மாற்றப்பட்டது. ஆனாலும் பள்ளி நடக்கும் நேரத்தில் மாணவர்களை கட்சி நிகழ்ச்சிக்கு அழைத்துச் சென்றது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.